வணக்கம். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியிலேருந்து பூமிக்கு திரும்பிட்டாங்க. அந்த சந்தோஷமான செய்தியோட அவங்க விண்வெளிக்கு போக ஆரம்பித்த பிளான்லேருந்து முடிக்கிற வரைக்கும், இங்கே வந்து சேர்ந்த வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சுனிதா வில்லியம்ஸ்க்கு ஐம்பத்தொம்போது வயதாகுது. புட்ச் வில்மோருக்கு அறுபத்தி ரெண்டு வயதாகுது. இந்த வயதுலையுமே அவங்க ஏற்கனவே இருந்த பயிற்சிகள் மூலம் நாசா விண்வெளி வீரர்களாக அவங்க நிறைய பயிற்சி அங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்போ போனாங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் ஐந்தாம் தேதி வந்து போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் இன்டர்நேஷ்னல் விண்வெளி மையத்துக்கு போனாங்க. இது வந்து ஒரு டெஸ்ட்டுக்காக அனுப்பப்பட்ட ஒரு போயிங் ஸ்டார் லைனர் விண்கலம். இவங்க வந்து ஒரு எட்டு நாட்களுக்கு தான் அங்கே தங்கி டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த விண்கலத்தில், அதாவது அதே போன விண்கலத்திலே அதே விண்கலத்தில் திரும்பி பூமிக்கு திரும்பி வர்றதுக்கு திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த விண்வெளி மையத்துக்கு செல்லும்போது ஸ்டார்லைனர் விண்கலத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படலை. ஆனால் அதே நேரம் அவங்க எட்டு நாள் முடிஞ்சு பூமிக்கு திரும்புறதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தை டெஸ்ட் பண்ணும்போது அதோட ப்ரோபல்லிங் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ரிப்பேரிங் ஒர்க்கில் இருந்துச்சு. அதை பார்த்துட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை சரி செய்யறதுக்கு நிறைய முயற்சிகள் மேற்கொண்டாங்க. அதை சரி செய்ய முடியல. அந்த முய சரி செய்யறதுக்கு பல மாதங்கள் முயற்சி நடைபெற்றுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் முடியல. அதில் தொடர்ந்து அதுலேயே அவங்க பயணம் செஞ்சு இங்கே வர்றதுக்கு சேஃப்டி இல்லை. ஸோ அதனால் அவங்க போன அதே விண்கலத்தில் திரும்பி வர்றதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரத்துக்கான நாள் வந்து தள்ளி வைக்கப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தோம்னா, அந்த ஸ்டார்லைனர் விண்கலம் ஆட்கள் இல்லாமலே பூமிக்கு திரும்பிச்சு. அது அப்போது அவங்க திரும்பி வர்றதுக்கு இங்கேருந்து ஒரு மாற்று விண்கலத்தை அவங்க அனுப்புறதுக்கு நிறைய ஏதாவது ஒரு காரணத்தினால டிலே ஆகிட்டே இருந்தது. இந்த மாற்று விண்கலத்தை அனுப்புறதுக்கு போயிங் விண்ம போயிங் அந்த நிறுவனம் வந்து தயார் நிலையில் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒன்று அனுப்புனது திரும்பி வர முடியாத ரிப்பேரிங் கண்டிஷன் ஆயிடுச்சு. இதை எப்படி திரும்பி வ அப்போ நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணணும்னு சரி செய்யணும் அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க. அதே நேரம் செப்டம்பரில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட டிராகன் நைன் விண்கலம் வந்து இன்டர்நேஷ்னல் விண்வெளி மையத்துக்கு அனுப்பப்பட்டுச்சு, சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோரை அழைத்து வருவதற்காக. அதில் வந்து நான்கு வீரர்களுக்கு பதில் ரெண்டு வீரர்கள் மட்டுமே அனுப்பப்பட்டாங்க. டிராகன் டென் விண்கலத்தில் மாற்று குழுவினர் வந்தவுடன் டிராகன் நைன் விண்கலத்தில் சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோர் திரும்பி வரத்துக்கு முடிவு செய்யப்பட்டது. டிராகன் பத்து குழுவினர் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட பல்கான் நயன் ராக்கெட்டில் இந்த இன்டர்நேஷ்னல் விண்வெளி மையத்துக்கு செல்வதும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த குழுவினரை விரைவில் அனுப்பி சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அந்த புட்ச் வில்மோர் ரெண்டு பேரையும் விரைவில் பூமிக்கு திரும்புறதுக்கு ஏற்பாடு செய்யறதுக்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன தலைவர் எலான் மஸ்கோட்ட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னார். அதன் பிறகு டிராகன் டென் விண்கலத்தில் அமெரிக்காவை சேர்ந்த ஆனி மேக்லைன், நிக்கோல் அயர்ஸ், ஜப்பான் வீரர் டகுயா ஒனிஷி, ரஷ்ய வீரர் கிறிஸ் பெஸ்கோஸ் இவங்கெல்லாம் பதினாறாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போனாங்க. அவங்கள்ட்ட ரெண்டு நாட்களில் பணியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. Sunita Williams, Butch Wilmore, Nick Hague, ரஷ்ய வீரர் அலெக்சாண்டர் இந்த நாலு பேரும் டிராகன் நைன் விண்கலத்தில் பத்தொம்போதாம் தேதி பூமிக்கு வரத்துக்கு புறப்பட்டாங்க. இந்த டிராகன் நைன் விண்கலம் பிரிந்து பூமியை நோக்கி பயணத்தை தொடங்குச்சு. விண்வெளியில் பதினேழு மணி நேர ட்ராவலுக்கு பின்னாடி இந்த டிராகன் நைன் விண்கலம் பூமிக்குள்ளே நுழைஞ்சது. அப்போ அது நுழையும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய வேகம் வந்து இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர். இந்த வேகத்தில் விண்வெளியின் வெற்றிடத்திலிருந்து பூமியின் வளிமண்டலத்துக்குள்ளே நுழையும் போது ஒரு உராய்வு ஏற்படும். அது வந்து விண்கலத்தின் வெளிப்புறத்தில் வெப்பத்தை உண்டாக்கும். ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸாக இருந்துச்சு இருந்திருக்கு. இந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய விதமாக தான் இந்த விண்கலம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டிராகன் விண்கலம் அமெரிக்காவோட ஃப்ளோ ஃப்ளோரிடா கடலை நெருங்கினோன்னே முதல்ல ரெண்டு பேராசூட்கள் விரிஞ்சது. அதன் பிறகு நான்கு பேராசூட்கள் விரிந்து அந்த விண்கலத்தோட வேகத்தை கண்ட்ரோல் பண்ணுச்சு. டிராகன் நைன் விண்கலம் இந்திய நேரப்படி அதிகாலை மூணு இருபத்தேழு மணிக்கு கடலில் விழுந்ததும் விழுந்தோடனே இதை இவங்களை மீட்கிறதுக்காக விண்கல மீட்பு குழு படகுல போய் விண்கலத்தை மு மிகவும் வெற்றியோடையே மீட்டுட்டு வந்திருக்காங்க. விண்கலத்தில் கதவுகள் திறக்கப்பட்டு உள்ளே இருந்த வீரர்களை மீட்பு குழுவினர் வெளியே கொண்டு வந்தாங்க. முதல் வீரராக நிக் ஹாக் வெளியே வந்தார். அதன் பிறகு அலெக்சாண்டர் வெளியேறினார். மூன்றாவது நகர நபராக சுனிதா வில்லியம்ஸ் வெளியேறினார். வெளியேறி தன்னுடைய கைகளை அசைத்து வெற்றியை சொன்னார். அவங்களுக்கு பிறகு கடைசி நபராக புட்ச் வில்மோர் வெளியே வந்தார். இப்போது அவங்க எல்லாருமே மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா புவியீர்ப்பு விசை இல்லாமல் அவங்க விண்கலத்தில் இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அந்த தசை எலும்புகள்லாம் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அவங்க நார்மலாக இங்கே உள்ள இயல்பு நிலைக்கு வழக்கமான உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுனிதா வில்லியம்ஸு ஓட பூமிக்கு வரக்கூடிய நாளை வந்து இந்த உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்தது. பெண்கள் எல்லாம் பெண்ணாக அவங்கள ரொம்ப சுனிதாவை மிஸ் பண்ணாங்க. அவங்க வந்துடணும்னு ப்ரேயர் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, எட்டே நாட்கள் தங்கக்கூடியவங்க இப்போ இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் தங்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இது வரைக்கும் யாரும் அது போல் இருந்ததில்லை. அதனால் இந்த வேர்ல்டு லெவலில் உள்ள அத்தனை பேருமே ப்ரேயர் பண்ணிக்கிட்டாங்க.
ஃப்ளோரிடா கடலில் அந்த விண்கலம் அது வந்து இறங்குனோடனேயே எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க. இந்த வீரர்கள் நல்லபடியாக இறங்கணும், ஏன்னா ஏற்கனவே வர வேண்டிய நேரத்தில் அவங்களுக்கு ரிப்பேரிங் கண்டிஷன் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்துடணும், இந்த வெற்றியை அவங்களும் அனுபவிக்கணும், நம்மளும் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட ப்ரேயர் எல்லாம் இன்றைக்கி பளிச்சிருக்கு. ஸோ இந்த டீம் வந்து வெற்றிகரமாக இன்றைக்கி பூமிக்கு வந்துட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்து சுனிதா வில்லியம்ஸ்க்காக ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, மீண்டும் வருக க்ரூ நைன், பூமி உங்களை மிஸ் பண்ணிடுச்சு. இந்த பயணம் உங்களுடைய மன உறுதி, தைரியம், எல்லையற்ற மனித மனப்பான்மைக்கு சோதனையாக இருந்திருக்கு. சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் விடாமுயற்சி என்றால் என்ன என்பதை நம்ம எல்லாருக்கும் ஒரு முறை காட்டியிருக்காங்க. அவங்களோட அசைக்க முடியாத உறுதிப்பாடு என்றென்றும் கோடிக்கணக்கானவர்களுக்கு ஊக்கமளிக்கும். வீரர்களோட பாதுகாப்பான வருகையை உறுதி செய்ய அயராது உழைத்த அனைவரையும் நினைத்து நாங்கள் பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் விண்வெளியில் மாதக்கணக்கில் இருந்து ஒவ்வொரு சவாலையும் அசைக்க முடியாத உறுதியோடு எதிர்கொண்டு வென்ற சுனிதா வில்லியம்ஸ் பிச் வில்மோரை மீண்டும் பூமிக்கு வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான்கு வீரர்களும் பத்திரமா பூமிக்கு வந்தடைந்த செய்தி நம்ம அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்து, இந்த தருணத்தில் சுனிதா வில்லியம்ஸ்க்கும் அவரை பத்திரமாக அழைத்து வர முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காரு. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அந்த வீ மற்ற வீரர்களையும் ஸ்ட்ரெச்சர்கள் மூலம் மருத்துவமனைக்கு அழைச்சி செல்லப்பட்டிருக்காங்க. அங்கே வந்து தீவிர உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்படும். அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டும் பயிற்சியும் வழங்கப்படும். இந்த நிலையில் நாசா விண்வெளி பயணத்துக்கான இன்டர்நேஷ்னல் அந்த விண்வெளி நிலையத்தில் புயிர்ப்பு இல்லாத காரணத்தினால வீரர்களோட உடல் நிலையில் நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். குறிப்பாக அவங்களுடைய போன்ஸு அடர்த்தி குறையும், தசைகள் பாதிப்படையும், நோய் எதிர்ப்பு அமைப்பு, ஹார்ட்டோட கண்டிஷன்ஸு, கண்ணோட பார்வை திறன், டிஎன்ஏவோட கட்டமைப்பு, இது எல்லாமே பாதிக்கப்படுது. இது எல்லாமே ஒரு தற்காலிகமானவை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பி அவங்க பூமிக்கு வந்த பிறகு நார்மலாக நம்மளை போட எல்லா ஏற்கனவே அங்கே இருந்த அதே உடல்நிலைக்கு அவங்க வந்துடுவாங்களாம். இப்படி எப்படி அவங்களால போய் அதெல்லாம் அங்கே மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தா, இப்படி விண்வெளிக்கு அனுப்புகிற வீரர்களை அனுப்புவதற்கு முன்னாடி அந்த சூழ்நிலைக்கு உடல் ஏற்றுக்கொள்கிற மாதிரி பல்வேறு பயிற்சிகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கு. வீரர்கள் பூமிக்கு திரும்பினோன்னே எலும்பு தசை வலிமையை மீட்டெடுக்கிறதுக்காக நிறைய பயிற்சிகளும் வழங்கப்படும். இதனால் படிப்படியாக அவங்க இயல்பு நிலைக்கு வருவாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு போயிடுறதுனால அங்கே அவங்களால சரியானபடி அந்த சேஞ்சஸை க அவங்க ஏற்றுக்குது அவங்க உடம்பு. சுனிதா வில்லியம்ஸை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா அங்கே ஸ்பேஸில் அவங்களோட முடி ஏன் பறந்தது அப்படின்னு சொல்லி மக்களிடையே நிறைய விவாதங்கள் வந்திருக்கு. அதை பற்றி விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் மைக்ரோ கிராவிட்டியை அனுபவிக்கிறாங்க. அங்கே எந்தவித ஈர்ப்பு விசையும் இல்லாதனால முடி உட்பட எந்த பொருளும் கீழ் நோக்கி இழுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால சுனிதா வில்லியம்ஸோட தலைமுடி அனைத்து திசைகள்லையும் ஃப்ரீயாக பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அந் அவங்களோட உச்சி தலையில் உள்ள அதுக்கு வந்து குளிர்ச்சியாகவும் வசதியாகவும் வச்சுருக்கிறதுக்கு இந்த முடி கண்டிப்பாக வேணும். மே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுப்புறங்களை ரொம்பவும் திறமையாக பார்க்கவும் கண்காணிக்கவும் இறுக்கமான அந்த ஹேர் ஸ்டைல்லாம் போட்டுக்கிட்டால் அவங்களுக்கு நிறைய கம்ஃபர்டபுள் இருக்காது பனியில். ஸோ அதனால் சுனிதா வில்லியம்ஸ் தன்னோட முடியை கட்டாமல் ஃப்ரீயாக விட்டாங்க. அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சுனிதா வில்லியம்ஸ் வந்து மூன்றாவது முறையாக இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் மையத்துக்கு சென்டருக்கு போய் எதிர்பாராத விதமாக ஒன்பது மாதங்கள் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அம்மாவோட வயிற்றுலேருந்து பத்து மாதத்தில் குழந்தை வரும்னு சொல்லுவாங்க. இவங்க விண்வெளி குழந்தை மாதிரி பத்து மாதம், அதாவது ஒன்பது மாதங்கள் அங்கே இருந்திருக்காங்க. விண்வெளி குழந்தையாக தான் அவங்கள சொல்லணும். அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் விண்வெளி மையத்தில் அவர் தன்னுடைய டைமை துளி கூட வேஸ்ட்டாக கழிக்கலை. விண்வெளி மையத்தில் என்னென்ன பணிகள் இருக்கோ அத்தனையும் அவர் கவனிச்சார். கீழே சீக்கிரம் வர முடியலையேன்னு கவலைப்படுறது கிடையாது. அவரோட மூன்றாவது பயணத்தில் இவர் வந்து ஒன்பது முறை விண்வெளி நடைப்பயணம் செஞ்சுருக்காரு. மொத்தம் அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் விண்வெளி நடைப்பயணத்தை மேற்கொண்டு சாதனை படைச்சிருக்காரு. விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய பெண், நீண்ட நேரம் விண்வெளி நடைப்பயணம் மேற்கொண்ட பெண் என்ற சாதனைகள்லாம் படைச்சிருக்காரு. முக்கியமாக பகவத்கீதையை படித்ததால் தான் எனக்கு மன வலிமை கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு சுனிதா வில்லியம்ஸ். இது இந்தியர் அலை இந்தியர்கள் அனைவருக்கும் ஒரு பெருமையான விஷயம். இப்படி விண்வெளி போயிட்டு வந்த சுனிதா வில்லியம்ஸையும் பிச் வில்மோரையும் எல்லாரும் பாராட்டுறாங்களே, அப்படி என்ன தான் அவங்க சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விண்வெளியில் இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் இருந்திருக்காங்க. அதில் அதிக நாட்கள் கழித்த ரெண்டாவது அமெரிக்க வீரர் அப்படிங்கிற சாதனையை சுனிதா வில்லியம்ஸ் படைச்சிருக்காரு. சுனிதா வில்லியம்ஸும் பேரி வில்மோரும் விண்வெளியில் இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களை கழித்தோடு கழித்ததோடு இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் பன்னெண்டு கோடியே பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மைல் தூரம் பயணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு முறை பூமியை சுற்றி வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் இந்த ஸ்பேஸ் சென்டரில் செல்லக்கூடிய வீரர்கள் ஆறு மாதங்களுக்கு பிறகு பூமி திரும்புறது வழக்கம். அதையும் டாமினேட் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் தங்கியிருந்தாலும் தொடர்ச்சியாக அதிக நாட்கள் தங்கியிருந்தவங்க பட்டியலில் ஆறாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நிக் ஹேக் மற்றும் அந்த அலெக்சாண்டர் ஆகிய ரெண்டு பேரும் நூற்றி எழுபத்தோரு நாட்கள் விண் விண்வெளியில் தங்கியிருந்தாங்க. இவங்க எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மைல் தூரம் பயணிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு முறை பூமியை சுற்றி வந்திருக்காங்க. அடுத்து இந்த டீம் பண்ண சாதனை என்ன அப்படின்னா சுனிதா வந்து மூன்று முறை ட்ராவல் பண்ணியிருக்காரு, அறுநூற்றி எட்டு நாட்களும். வில்மோர் வந்து மூன்று முறை பயணம் பண்ணியிருக்காரு, நானூற்றி அறுபத்தி நாலு நாட்களும். ஹேக் வந்து ரெண்டு முறையும் முந்நூற்றி எழுபத்தி நாலு நாட்களும் விண்வெளியில் தங்கி இருந்திருக்காங்க. அலெக்சாண்டருக்கு இது முதல் பயணம். அடுத்து இந்த டீமோட சாதனை என்ன அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனித்துவமான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மற்றும் தொழில்நுட்ப விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் மணி நேரம் ஆராய்ச்சியில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தா சுனிதாவும் வில்மோரும் சர்வதேச இந்த விண்வெளி நிலையத்திலிருந்து எட்டு டிஃப்ரெண்ட்டான வாகனங்களை இவங்க பார்த்துருக்காங்க. அடுத்து பார்த்தா சுனிதா ரெண்டு முறையும் வில்மோர் மற்றும் நில் ஹேக்கு அவங்கெல்லாம் ஒரு முறையும் விண்வெளியில் நடந்திருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸோட தந்தை வந்து தீபக் பாண்டியா வந்து குஜராத்தோட மெக்சானா டிஸ்ட்ரிக்டோட ஜுலாசான் பகுதியை சேர்ந்தவர். இவர் வந்து அமெரிக்காவோட ஒஹியோ மாகாணத்தில் குடியேறினோன்னே அங்கே வசித்த ஸ்லோவேனியா நாட்டை சேர்ந்த உர்சுலின் போனி வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு மூன்றாவது மகள் தான் சுனிதா வில்லியம்ஸ். இவருக்கு வந்து சமோசா வந்து ரொம்பவும் பிடிக்கும். விண்வெளி மையத்துக்கு போகும்போதெல்லாம் தனக்கு பிடித்த சமோசாவை இவர் எடுத்து செல்வது வழக்கமாக. இந்த இந்திய தொடர்பு தான் சுனிதாவை இந்தியர்கள் கொண்டாட ரொம்ப காரணமாக இருந்திருக்கு. சுனிதா பூமி திரும்புறதை முன்னிட்டு குஜராத்தோட ஜுலாசான் பகுதியில் உள்ள கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடந்திருக்கு. அவர் பூமிக்கு திரும்பியதை அந்த கிராமத்து மக்கள் மகிழ்ச்சியோட கொண்டாடி இருக்காங்க. இப்படி சாதனை பண்ணிட்டு விண்வெளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய வீரர்கள் நம்ம அனைவருக்கும் சொல்லக்கூடிய பாடம் என்னென்னா ஹார்ட் ஒர்க், விடாமுயற்சி, கான்ஃபிடென்ட், இது எல்லாருமே அவங்க நமக்கு தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. எட்டு நாளில் வந்துடலாம் அப்படிங்கிறவங்க ஒன்பது மாதம் இருந்திருக்காங்க. இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய வாழக்கூடிய மனிதர்கள் அனைவர்களுக்குமான ஒரு பாடம். இதை வைத்து நம்ம சின்ன விஷயத்துக்கெல்லாம் கஷ்டப்படாமல் மிகப்பெரிய சாதனைகள் செய்யாட்டினாலும் நம்மளுடைய விஷயத்தில் நம்மளுடைய பணியில் நிறைய சாதனைகள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம், முயற்சி செய்வோம், உழைப்போம், வெற்றி பெறுவோம். வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இவங்கெல்லாம் மிகப்பெரிய எக்ஸாம்பிள்ஸ். ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அவங்க மன தளர்ச்சி அடையிறதுக்கு இந்த நேரத்தில் இப்படி சாதனைகள் நடந்தால் இப்போது உள்ள இளைஞர்கள் ரொம்பவும் இன்ஸ்பயர் ஆகி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை செய்யறதுக்கு இது உதவியாக இருக்கும். விண்வெளி வீரர்களை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.